பாருங்கள், அண்ணன் யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இவர் வந்து என் கடைக்கு பழைய கடைக்கு வந்தவர். இவர் இவர் வந்து military man, ex service military man. இவர் வந்து நம்ம வேலூர் பாகாய் அடுக்கம்பாறையிலேருந்து வர்றாரு. அடுக்கம்பாறை கனியம்பாடி கனியம்பாடியில் வந்துருக்காரு. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா இவர் ரொம்ப நாளாக ஒரு மூணு வருஷம் வீடியோ பார்க்குறாரு. நான் புல்லட்டில் கீழே விழுந்து ஏந்து வந்ததை பார்த்து இன்னும் திறமையாயிடுச்சு. சரவணன் அண்ணன் ஏந்து வந்தது நம்மளால முடியாதுன்னு சொல்லிட்டு காலில் அடிபட்டு இந்த காலே கிடையாது, பாதி கால் கிடையாது. நான் அந்த கால் காட்டுங்க. அது இது வரைக்கும் சர்ஜரி பண்ணி க கட்டைக்கால் ஃபுல்லாக கட்டைக்கால். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு லட்சம் என்ன செலவு பண்ணி நான் நடக்கணும் தன்னம்பிக்கை வந்து நடந்துட்டார். இதோட ஹைலைட்டை பார்த்தீங்கன்னாக்கா இவர் வயசு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு வயசு ஆக போகுது. இப்போது இவர் ஒன்று சாக சாகசம் பண்ண போகிறாரு. இந்த நடக்க முடியாதவங்க, இந்த வண்டி வாங்க முடியாதவங்க, இதெல்லாம் ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துங்க. ஏன்னா இதே பாருங்க, இந்த வயசில் தலைகீழாக நிற்கிறது பெரிய விஷயம். இது பாருங்க, பார்த்தீங்களா? உங்களால் முடியுமா இந்த கால் நடக்க முடியும் பாருங்க. பெரிய விஷயம் தானே அதெல்லாம். தெய்வத்துக்கு சமமானவங்க இவங்களாம். ரைட் ரைட், நான் போதும் நானா. சூப்பர்ண்ணா சூப்பர் நானா அண்ணா சூப்பர் நானா. எவ்வளோ சந்தோஷமாக பார்த்தீங்களா உண்மையிலே. ஆனால் எங்கே தர சொல்லுண்ணா நீங்கள்?
நான் கனியம்பாடி பக்கத்தில் வேப்பம்பட்டு.
ரைட்ண்ணா ரைட். அண்ணா எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணீங்க அங்கே நீங்கள்?
இருபது வருஷம்.
இருபது வருஷம். ரைட்ண்ணா ரைட். சர்வீஸ் முடிச்சுட்டு வந்தீங்கண்ணா?
இருபது வருஷம்.
சர்வீஸ் முடிச்சு
ஆ இருபது வருஷம் இருபது வருஷம் முடிச்சுட்டு நானே வாலண்டியராக எழுதி கொடுத்துட்டேன். அடிபட்ட உடனே எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ரைட்ண்ணா.
டுவெண்ட்டி இயர்ஸ் பண்ணேன்.
எத்தனை வருஷம் ஹாஸ்பிட்டல் இருந்தீங்க நீங்கண்ணா?
மூணு வருஷம் இருந்தேன்.
பிரச்சனை இல்லை. ரைட்ண்ணா ரைட்ண்ணா. பார்த்தீங்களா, இப்போ வந்து கார் எடுத்து மூணு பொம்பளை பசங்க நல்லா படிக்க வச்சு கல்யாணம் வேறு பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ வந்து கார் எடுத்துன்னு என் பேரை பிள்ளை நீட்டு போனோன்னு அந்த கார் எயிட் ஹண்ட்ரட் காரை வாங்குறது, ஆல்டோ எயிட் வாங்குறாரு. சூப்பர் அண்ணா. உன்னால் நிறைய பேர் தன்னம்பிக்கை கூட வாங்கணும்ண்ணா. சூப்பர் அண்ணா.
கண்டிப்பாக நம்பிக்கை தாங்க பெருசு, வேறு ஒன்றும் இல்லை.
நம்பிக்கை தான்
மனசு மனசு தைரியம் இருக்கணும், எல்லாம் செய்ய முடியும் நம்மளால.
வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க, ஹோண்டா சிட்டி பாருங்க. நான் வீடியோ போடல, இருந்தாலும் வந்து கேட்டாங்க. கேட்டெல்லாம் பார்த்தா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஆகுமா, நாற்பது ரூபாய்க்கு ஆகுமா, முப்பத்தி ரூபாய் எம்மா நேரம் வியாபாரம் வியாபாரம் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி என்கிட்ட வந்து ஃபோர்டு ஃபேஸ் எடுத்து போனாங்க வண்டி. அவங்க அது நிற்கும் அந்த வண்டி எல்லாம் கும்பலாக வந்தாங்க. எல்லாம் நம்ம ஆளுங்க எல்லாம் கும்பலாக வந்தாங்க. வந்து பார்த்து இன்றைக்கி வண்டி எடுத்துட்டாங்க. பேர் நம்மகிட்ட ஜோலாப்பேட்டைங்களா நீங்கள்? ஜோலாப்பேட்டிலேருந்து வந்து எடுத்தாங்க. மொத மொதல் இருட்டில் ஒன்று குத்தம் பாருங்க, அந்த வண்டி தான் இது. எங்கே தான் சொல்லுங்கள்.
நாங்கள் ஜோலார்பேட்டிலேருந்து வரோம். முன்ன ஒரு கார் வாங்கினோம், திருப்ப ஒன்று வாங்க போ வாங்கியிருக்கிறோம். பிடிச்சி இருந்துச்சு, விலை கட்டுப்படி பண்ணல. அதுக்கப்புறமா பேசி முடிவு பண்ணி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்.
இன்னொரு வண்டி எடுப்பீங்களா?
இன்னொரு வண்டி எடுப்போம்.
எடுப்போம், விடவே மாட்டீங்க.
ஆமாம், விட மாட்டோம்.
சொல்லுங்கள், எங்கே தர சொல்லு. சொல்லு, எங்கே தர சொல்லு. இந்தா நீ சொல்லு சொல்லு.
நாங்கள் ஜோலார்பேட்டையிலேருந்து வரோம். ஏற்கனவே ஒரு வண்டி வாங்கினோம். இப்போ இன்னொரு வண்டி வாங்க வந்திருக்கோம். இன்னும் ரெண்டு வண்டி வாங்கணும். கண்டிப்பாக வருவோம்.
ரைட்டு.
பாருங்கள், எல்லோரும் வரணும், எல்லாம் வாங்கணும். இல்லை ஒன்று ரெண்டு மூணு நாலு வாங்கினே இருக்கிறாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வண்டி வாங்குறதுக்கு ஏற்கனவே ஒருத்தர் வந்தார், இவரும் எடுக்க போகிறார், ரெடியாக நின்றுங்கிறாரு. அப்படியே சுற்றி காட்டுப்பா வீடியோவை. அலா சரி வா.
சரி, நான் வரேன். Thanks.
ஆ
அண்ணா வரேன்.
வெற்றி சாதனை ஃபஸ்ட்டுங்க. ஆனால் விடாமுயற்சி விஸ்வரூபம். போங்க, நல்லா இருங்க சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க, அட்டகாசமாக பாருங்கள். நேற்று நான் வீடியோ போடல, ஐட்டன்னு சீப் அண்ட் பெஸ்ட்டில் எடுத்துகிட்டு பாருங்க வண்டியை. ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஸ்ட்டு முப்பது ரூபாய் பேப்பர் கரண்டுச்சு. இன்சூரன்ஸ் மட்டும் போனோம், நான் போட்டுக்கிறேன்ட்டாரு. அண்ணன் பட்ஜெட்டை ஒரு ஒரு ரூபா தான் கேட்டார். ஆனால் எதனா பார்த்து முன்ன பண்ணி கொடுக்கணுன்னாரு. பேசிக்கி சேர்த்து கொடுத்தோம் பாருங்க. நல்லா இருக்கணும். இவர் பாருங்க, வண்டி வந்து இவங்க வீட்டுக்காரங்க உடம்பு சரியில்லை, வண்டி கேட்டுக்கிறாங்க. கேட்டதுக்கு என்ன சொல்கிறாரு, இதோ தரேன் அதோ தரேன்னு வண்டியே இல்லைன்னு சொல்லி தராம விட்டாராம். சவாலில் வண்டி வாங்கிக்கிறாரு பாருங்க. என் வீடியோ ரெண்டு வருஷமாக பார்த்துக்கிறாராம். எங்கேருந்து வந்தாலும் சொல்ல பாருங்க. சொல்ல எங்கே தர சொல்லுண்ணா.
திருக்கோயிலூர்லேருந்து வரோங்க.
ம்
திருக்கோயிலூர், விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர்லேருந்து வரேன். வந்து இப்போ வண்டி உடம்பு சரியில்லை எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு. அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகிறதுக்கு வண்டி வேணுங்கிறதுனால வந்து வாங்கிட்டு போகிறோம்.
ரைட் ரைட்டுண்ணா.
எல்லாம் கம்மி பண்ணி விட்டார், நல்லா பண்ணார்.
ரைட்டுண்ணா. என்ன வேலை செய்றீங்கண்ணா அண்ணா?
என்ன கூலி வேலை தான் செஞ்சிகிட்ருக்கேன், விவசாயம் தானே பண்ணிகிட்ருக்கேன்.
இல்லை இல்லை சார். ரைட் ரைட்ண்ணா.
ம் சரி.
பாருங்க, நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க. பிகோ காலையில் தான் வந்துச்சு, வீடியோ போடல. அதாவது ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸும் கரண்ட் இருக்குது, எஃப்சி முப்பது ரூபாய்க்கு பேப்பர் கரண்ட் இருக்குது. அண்ணன் பார்த்து, அண்ணன் வந்து சென்னை, அவர் வந்த வண்டிக்கே வேறு பேசி எடுத்துட்டாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தால் இது பண்ண சொல்லுவார். சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
ஐயா பூந்தமல்லிலேருந்து வரேங்க ஐயா. நான் எனக்கு ஒரு பெரிய கனவு வந்து அண்ணனை பார்க்கணும், அண்ணங்கிட்ட ஒரு வண்டி எடுக்கணும்னு சொல்லி ரொம்ப நாளாக ஆசை எனக்கு. அதுவும் எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது. ஆனால் எங்கள் அண்ணன் வண்டி கொடுத்தா தான் நான் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஒரு ஆம்பிஷன், எனக்கு ஒரு ஆசை இருந்தது. அதனால காலையில் வந்தேன். அண்ணன் வந்து எனக்கு இந்த அளவுக்கு எனக்கு சிறப்பாக எடுத்து கொடுப்பாருன்னு நான் என் கனவுல கூட நினைக்கல. எல்லாமே வாங்க, அண்ணனை வந்து பாருங்கள். ஆனால் என்னன்னு கேட்டால் ஏழைகளின் இறைவனு கூட சொல்லலாம் எங்கள் அண்ணனை. அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு எல்லா குடும்பத்துக்கும் வந்து என்ன சொல்லுவார் அண்ணன், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போன்னாரு. ஆனால் நீங்கள் வீட்டுக்கு ஒரு காரை நிறுத்தினார். ஏழைங்களுக்கு ஏழைப்பட்டவனுக்கு வந்து ஒரு காரை நிறுத்துறதுக்கு அண்ணனோட ஒரு பெரிய பாக்கியம் கிடச்சிதுன்னா, இன்றைக்கி வந்து அண்ணன் என்னை வந்து ஒரு ஏழைப்பட்டவனு ஒரு ஓனராக்கி நிறுத்தி வச்சிருக்காருன்னா பெரிய விஷயம் ஐயா. ஆமாம், அண்ணனை வந்து மனதார வாழ்த்தணும், வாழ்த்துறேன் ஐயா.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
பாருங்க எவ்வளோ ஆசை பார்த்தீங்களா? எல்லாம் ஒரு கனவு உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க. ஆனால் பஸ்ஸு கண்டக்டர் அஞ்சு பொம்பளை அக்கா தங்கச்சி எல்லாரும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக இவர் கல்யாணம் பண்ணின்னு அவங்க வீட்டுக்கார அம்மாவுக்கு போகிறதுக்கு பார்த்து எடுத்துட்டா பாருங்க.
அஞ்சு பேருக்கு அக்கா தங்கச்சி நான்.
நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். மனசார வாழ்த்துங்க அண்ணனை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சென்னை போது பாருங்க வண்டி. ஆ பத்திரண்ணா. ஆ ரைட்ண்ணா ரைட்ண்ணா, பத்திரம் பத்திரம். சென்னை பூந்தமல்லி போது பாருங்க, சூப்பராக. வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாரு. டாக்டர் பண்ண கோலத்தை பாருங்க
ஐயோ
பாருங்க. உண்மையா சார் ரொம்ப தங்கமான பாருங்க, நல்ல குணமாக தான்.
ஐயோ சும்மா இருங்க.
ஏற்கனவே வந்து ஒரு ஃபோர்டு ஃபேஸ் எடுத்தார் என்கிட்ட. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏ ஸ்டார் எடுக்கிறாரு. அந்த பயமான குணம் கொஞ்சம் நிமிடம் கொஞ்சம் மூச்சு.
ஐயோ சும்மா இருங்க. ஐயோ, சும்மா விளையாடாதீங்க, வேண்டாம்
ஆனால் முருகன் நல்ல குணம் அவரு.
சும்மா இருங்க.
அதாவது நல்ல மனசு உண்மையிலே இருக்கு. இவங்க அண்ணனுக்கு எடுத்து போகிற வண்டியை ரொம்ப தங்கமான குணம், நல்ல குணம். ஐயா வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி திருச்சின்னு வந்திருக்காரு.
சும்மா இருங்க.
ஸ்ரீரங்கம்மா.
ஐயோ ஆமாம்மா, விடுங்க விடுங்க. ஐயோ சரி விடுங்க, சரி நிப்பாட்டு.
சரிங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆ ஷேர் பண்ண எல்லாம் லைக் பண்ண எல்லாம் பண்ணுவோம். பெல்லு ப அமுக்க எல்லாம் போட்டு எல்லாம் அமுக்குவோம். எல்லாத்தையும் வீடியோ பார்த்தாலும் படம் எப்படின்னு அமுக்கிறது. ஓகே, சந்தோஷம். ஓகே, ஆ நன்றி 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 நன்றி.
ரொம்ப நன்றி சொல்லுங்க, நிமிந்து சொல்லுங்க.
வேண்டாம், நல்லா ஒரு நன்றி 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 நன்றி. ஓகே சரி.
பாருங்க, வண்டி கூட டிரைவிங் பண்ண தெரியாது, நம்ம டிரைவர் போட்டு அனுப்புகிறேன். சூப்பரான ஏ ஸ்டார் பாரு, ரெண்டு நாள் இருந்துச்சு வண்டி. அண்ணன் இதுதான் ஓணுன்னு ஒத்த கால் நின்று வாங்கிட்டாரு. ஆண்ட்ராய்டு செட்டு, சப்பு ஆம்பு, அருமையான வண்டி. அது வேறு டச் ஸ்கிரீன் செட்டு. ரெண்டு நாள் வெயிட்டிங் வேறு, ரூம் போட்டு இங்கேயே தங்கிட்டார் என் இதுலேயே. பார்த்து பார்த்து பொறுமையாக பொறுமையாக போயிட்டு வந்துமா என்ன பார்த்து பார்த்துருவோம். தண்ணியில் செக் பண்ணிக்கலாம் ரேடியில். அருமையான வண்டி சார். சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. நீங்கள் ரெண்டாம் தேதி பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை. நான் சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமை முதல்ல வந்தேன் பாருங்க. வந்து அண்ணன் பார்த்தீங்கன்னா பரமக்குடிலேருந்து இந்த கெட்ஸ் எடுத்துறாரு. என்ன தெரியல, இந்த வாரம் ஃபுல்லாக ஒரு கெட்ஸே வியாபாரம் எனக்கு. நேற்று தான் வந்துச்சு, வீடியோ போடலான்னு பார்த்தா அண்ணன் வேறு வண்டிக்கே சூஸ் பண்ணி வந்தார். அருமையான கெட்ஸு, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டாயிரத்தி முப்பது ரூபாய் பேப்பர் கரண்ட் இருந்துச்சு. ஜம்முன்னு பார்த்து எடுத்துட்டாரு பாருங்க. நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வந்து எடுத்துன்னு சொல்லுவார். சொல்லுண்ணா, எங்கே சார்?
நான் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடிலேருந்து வரேன். அண்ணனோட வீடியோ ஒரு மூணு வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன். வண்டி எடுத்தால் அண்ணன்ட்ட தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் வந்தேன். நான் மெக்கானிக்கு டிரைவர் யாருமே கூப்பிட்டு வரல. அண்ணன் எந்த வண்டி எடுத்துகிட்டு வரோம் அந்த வண்டி தான் அப்படிங்கிற ஒரு டிசிஷனில் தான் வந்தேன். அண்ணன் நிறைய டேரெக்டாக பார்ட்டிகிட்டே பேச வச்சாப்புல. நம்ம ஒரு ரேட்டு சொன்னோம், அவர் ஒரு ரேட்டு சொன்னாங்க. முன்ன பின்ன பேசி அண்ணன் எடுத்து கொடுத்துட்டாப்புல. எல்லோரும் வரலாம், அண்ணன்ட்ட வந்து வண்டி எடுங்க. ரொம்ப நன்றி.
பாருங்க, இதுக்கு வந்து நேம் ட்ரெஸ் எல்லாம் நானே பண்ணி கொடுத்துறேன். கம்பல்சரி எல்லா வண்டியும் நேம் ட்ரெஸ்ஸு. அதனால் அண்ணன் பரமக்குடிக்கே வந்து எங்கள் ஆளை வச்சு நேம் ட்ரெஸ்ஸு, இன்சூரன்ஸு, எஃப்சி, முப்பது வரைக்கும் எஃப்சி எல்லாமே கலக்குது. வண்டி நல்லா இருக்கணும், மனசார வாழ்த்துங்க. எத்தனை கோயில் திருச்செந்தூர் போய் வரேன்னுக்கிறாரு. அவர் மனசார வேண்டுங்க எல்லாருக்கும். நன்றி, வணக்கம்.
பாருங்கள் அங்கிள் வண்டி அட்டகாசமாக அங்கிள் கெட்ஸ் எடுத்துட்டாரு. நீங்களும் வாங்க, கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபரில் எடுத்துருப்பாங்க. நிறைய ஆஃபர்லாம் போயிட்டு இருக்கு. சீக்கிரமாக வாங்க, பணத்தோடு வாங்க, பந்தாவாக கார் எடுத்துகிட்டு போவாங்க. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி. சூப்பராக போகுது பாருங்கள் காரு கெட்ஸு.